வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஓடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா துரத்தி கொண்டு ஓடுங்க. நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எதிர்த்து நில்லுங்க. வாழ்க்கையில நீங்க ராஜாவா ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க தேட வேண்டியது ராணிய கிடையாது, ராஜ்யத்தை அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. அதனால உங்களுடைய ராஜ்யத்தை மட்டும் இலக்கா வச்சு அதை நோக்கி நீங்க ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா மத்த அத்தனை விஷயங்களும் உங்க பின்னால ஓடி வரும் அப்படிங்கறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில வேகம் எப்போதுமே நாம எதிர்பார்க்காத ஒரு முடிவுகளை கொடுக்கும். ஆனா விவேகம் இருக்கு பாத்தீங்களா, நாம எதிர்பார்த்த விஷயங்களை தான் முடிவா கொடுக்கும். அதனால வேகத்தை விட விவேகம் மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய நல்லது அப்படிங்கறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. நாம என்னைக்குமே அடுத்தவங்க பின்னால நின்னு செய்யக்கூடிய காரியம் அப்படின்னா அது அவங்கள தட்டி கொடுக்கறதா மட்டும் இருக்கணும்னு எப்போதுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எப்போதுமே வானவில் தோன்றும் போது வானம் எப்படி அழகா இருக்கோ அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் தோன்றும் போதுதான் நம்மளுடைய வாழ்க்கையே அழகா இருக்கிறத நாம் அந்த இடத்துல உணர்ந்து பார்ப்போம். அதே மாதிரி வாழ்க்கையில தேடி தேடி அலைஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்க தேடின விஷயம் உங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் தேடிக்கிட்டே இருங்க. ஒருவேளை அது உங்க பக்கத்திலேயே இருந்துருச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம், தூரமா இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு நம்பிக்கை. கடைசி வரைக்கும் அது உங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா அதுதான் ஒரு அனுபவம். அதனால என்னைக்குமே உங்களுக்கான இலக்கை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில வீழ்ச்சிய பார்த்து என்னைக்குமே தளர்ந்து போயிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் 10 முறை கீழே விழுந்தவனை கூட பூமி பார்த்து சொன்னுச்சான், நீ 9 முறை எழுந்தவன் அப்படின்னு கீழே 10 முறை விழுந்தவனை பார்த்து சொன்னுச்சான். அதனால என்னைக்குமே உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஒரு தடவை தோத்து போயிட்டோம் அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. அடுத்த தடவை முயற்சி பண்றீங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. எதற்கெடுத்தாலும் காரணம் தேடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில என்னைக்குமே நம்மளால தலைமை பொறுப்பை ஏற்கவே முடியாது அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் என்னன்னா நம்மளுடைய ஆழ் மனசு தாங்க. சோ நம்மளுடைய ஆழ் மனசுல நாம எதை நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நோக்கி தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் பண்ணும். அதனால நம்மளுடைய ஆழ் மனசுல நம்மளுடைய இலக்கை நிலைநிறுத்தி ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எது நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்குங்க. எப்போதுமே அடுத்தவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்க தனித்துவமா இருக்க கத்துக்கோங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றிப்படியை நோக்கி போறீங்க அப்படிங்கிறதுக்கான முதல் அடையாளமே அடுத்தவங்க கிட்ட இருந்து உங்களை தனித்துவப்படுத்தி காமிக்கிறது தாங்க. வாழ்க்கையில கடினமான பாதைகளை என்னைக்குமே நம்ம கடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா பாருங்க, அந்த கடினமான பாதைகள் தான் நம்மள அழகான இடத்துக்கு கூட்டிட்டு போகுங்க. அதனால வாழ்க்கையில கஷ்டம் வருது, கடுமையான இடம் வருது அப்படின்னா வருத்தப்படாதீங்க. அதை கடந்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அழகானதா இருக்கும் அப்படிங்கறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இங்க அழகா அமைவது எல்லாமே வாழ்க்கை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது கிடையவே கிடையாதுங்க. எப்போதுமே கிடைச்சதை அழகா மாத்துறதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய சந்தோஷமே இருக்கு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்தவங்க என்னைக்குமே மாற்றங்கள் வரும் சமயத்துல கவலைப்படாதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க, அந்த இடத்துல கலங்கி போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கான மாற்றங்கள் கூட உங்களுடைய வெற்றிக்கான பாதையா இருக்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய அந்த மாற்றம் கூட உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா ஒரு சில நேரங்கள்ல நமக்கு ஏற்படக்கூடிய அந்த ஏமாற்றங்கள் கூட நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றமா இருக்குங்க. அதனால என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. ஒரு விஷயம் மாறி நடக்கு அப்படின்னா கண்டிப்பா அது நமக்கு நல்லதாதான் இருக்கும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க நம்மள ஏளனமா ஒரு சிலர்லாம் எப்ப பார்த்தாலும் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள சந்திக்கக்கூடிய நேரம், அந்த நேரம் உங்களுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நேருக்கு நேர் பாக்குறது, அவங்கள கடந்து போகக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா தைரியமா கடந்து போங்க. அவங்க முன்னால நல்லா சிரிச்சுக்கிட்டு போங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்மள ஏளனம் பண்றவங்களை நம்ம அடிக்கடி சந்திக்கும் போதுதான் வாழ்க்கையில நம்ம பெருசா சாதிக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையும் அந்த தைரியமும் அந்த எண்ணம் அத்தனையும் நம்மளுக்கு வலுவா கிடைக்கும். அவங்கள நம்ம பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், பெருசா அந்த எண்ணம் நம்மளோட மனசுல ஓடவே கூடாது. நம்மள ஏளனமா கேவலமா பேசினவங்க முன்னால நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு எப்ப வரும்னா, மறுபடி மறுபடி நம்மள அந்த ஏளனம் பண்ணினா அந்த மனுஷங்களை சந்திக்கக்கூடிய நேரத்துலதான் அந்த எண்ணம் நமக்கு ஸ்ட்ராங்கா வரும். அதனால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கிடைச்சதுன்னா அவங்கள ஃபேஸ் பண்ணி போங்க. அப்பதான் உங்க மைண்ட்ல நல்ல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும். வாழ்க்கையில உயரணும் அப்படின்னு நினைச்சவங்க என்னைக்குமே விமர்சனங்களை தூக்கி எறியறதுக்கு தயங்க கூடாது. அடுத்தவங்க அதை பேசுறாங்க இதை பேசுறாங்கன்னா என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. ஏன்னா இங்க காய்ச்ச மரம் தான் கல்லடி படும்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு இடத்துக்கு உயர்ந்து போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுக்கு மேல பல வகையான விமர்சனங்களை வைப்பாங்க. அதனால யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும் அப்படிங்கறத அதை தூக்கி ஓரத்துல வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கைய நீங்க சந்தோஷமா கடந்து போயிட்டுருங்க. இங்க 1000 அறிவுரைகளை விட ஒரே ஒரு அனுபவம், அது கொடுக்கிற வாழ்க்கையில கொடுக்கிற அந்த அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் மிகச்சிறந்த பாடம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க எப்பயுமே பிரச்சனைகளை பார்த்து பயந்து பயந்து ஓடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வர பிரச்சனைகள் அத்தனையும் தைரியமா சமாளிக்க கத்துக்கோங்க, அதை எதிர்கொள்ள முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இங்க புலிகள் வாழ்ற அதே காட்டுல தான் மான்களும் வாழுது அப்படின்னு மறந்து போயிடாதீங்க. இந்த உலகத்துல கெட்டவங்க இருக்காங்க அப்படின்னா இங்க நல்லவங்களும் இருக்காங்க அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. எதுக்கெடுத்தாலும் வாழ்க்கைய அதாவது நம்மள உதாசீனப்படுத்திட்டு ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதீங்க. அதை எதிர்கொள்ள பழகிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மரணம் இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய விஷயம்தான். ஆனாலும் அது ஒரே ஒரு முறைதான் உன்னை வெல்லும். ஆனா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் நீ வாழும் போது ஒவ்வொரு நொடியும் மரணத்தை நீ வென்று கொண்டு இருக்கிறாய் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நாம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப அதிகமா வேணும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. சோ வாழ்க்கையில எதுக்குமே உடைஞ்சு போயிடாதீங்க, தைரியமா இருங்க. பிரச்சனைகள் அத்தனையும் சுக்கு நூறா உடைஞ்சு போயிடுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் முக்கியமான விஷயங்க, இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். என்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்க இத்தனை பேர் வாழ்த்து சொல்லுவீங்கன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கலங்க. இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சோ எனக்கு வாழ்த்து சொன்ன உங்கள் அத்துணை பேருக்கும் மறுபடியும் ஒரு தடவை என்னுடைய மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.